தா பழுதூர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாடு மன்றத்தின் சார்பில் கிராமம் நலம் பெற வேண்டி கலச விளக்கு வேள்வி பூஜை நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தா பமூரில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாடு மன்றத்தின் சார்பில் இந்த ஆண்டிற்கான கிராமம் நலம் பெற வேண்டி கலச விளக்கு வேள்வி பூஜை நடைபெற்றது. இந்த வேள்வி பூஜையில் மழை பெற்று விவசாயம் வளம் பெற வேண்டியும், அரியலூர் மாவட்ட மாணவர்களின் கல்வித்தரம் உயர்த்துவதற்கும், மக்கள் நோய் நொடியின்றி இன்புற வாழ்வதற்கும் வேள்வி பூஜை நடைபெற்றது. இந்த வேள்வி பூஜையை மண்டல பொறுப்பாளர் சக்தி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரியலூர் மாவட்ட தலைவர் சக்தி எஸ் கே ராமச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் சக்தி பரமசிவம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த வேள்வி பூஜையில் அரியலூர் கிழக்கு பகுதி துணைத் தலைவர் செல்வராஜ், அரியலூர் மேற்கு பகுதி துணைத் தலைவர் பாலா, அரியலூர் தெற்கு பகுதி துணைத் தலைவர் பாலு, அரியலூர் வடக்கு பகுதி துணைத் தலைவர் நாகராஜ் மற்றும் அரியலூர் மாவட்ட பகுதி பொறுப்பாளர்கள், மன்ற தலைவர்கள், மன்ற பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டு வேள்வி பூஜையை சிறப்பித்தனர்.